அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டு ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். விருச்சிக லக்னம் அண்டு விருச்சிக ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது பேச்சு மூச்சு கவனம் வழி வெற்றி லாபம் வரும். ஆக பேச்சு, மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்லிடுறேன். பேச்சு மூச்சு கவனம் வழி வெற்றி லாபம் வரும். அப்போ பேச்சுலேயும் மூச்சு அப்படிங்கிறப்ப அது யோகிகள் ஞானிகள் அந்த மூச்சு கண்ட்ரோல் சொல்லுவாங்க. நார்மல் இவங்க முயற்சியில் முயற்சியில் ஒரு ஒரு விழிப்புணர்வு வச்சுக்கணும். அப்போ ஏன்னா வெற்றி லாபம் அப்போ தான் வரும். அந்த கவனம் தேவை. ஏன்னா அலட்சியமாக நீங்கள் விடுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படிங்கிறத சொல்கிறேன். இப்போ இந்த லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த செவ்வாய் இரண்டாம் இடத்துல இருக்கிறது பரவாயில்லன்னு தான் சொல்ல முடியும். அவனே ஆறாம் இடத்ததிபதியாக போய் ரெண்டில் இருக்கிறப்ப தேவையற்ற பகை விரோதம் வராதபடி பேச்சில் கவனம் வச்சுக்கணும். நீங்கள் அப்படி பேசிடுவீங்க அதிரடியாக. ரெண்டில் செவ்வாய் இருக்கிறப்ப துடுக்குன்னு பேச்சு போகுது, உள்ளே நீங்கள் தேள் கொட்டுற மாதிரி தான். இப்போ ரெண்டில் செவ்வாய் இருக்கிறப்ப கவனம் வச்சுக்கணும். அண்டு இரண்டில் எட்டு பதினொன்று கூடயே அந்த புதனும் சேர்ந்திருக்கிறார். அப்போ நான் பேசக்கூடாதுன்னு நினச்சேன், டப்புன்னு பேசிவிட்டேன். ஏன்னா எட்டுங்கிறப்ப எதிர்பாராத விஷயங்கள் நடக்கும். அதன் மூலம் லாப இழப்பு பிரச்சனைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கெடுத்துக்காதீங்க. பதினோராம் இடத்ததிபதி ரெண்டில் இருக்கிறப்ப தன லாபங்கள் வரும். உங்கள் பேச்சு வெடுக்கு துடுக்குன்னு போட்டு கெடுத்துக்க கூடாது, அதில் கவனம் வேண்டும். அதனால தான் பேச்சு மூச்சு கவனம் வேண்டும்னு இந்த ஸ்டார்டிங்கில் பேச்சில் கவனம் வேண்டும். அடுத்த நான் சொல்லக்கூடிய அந்த டேட்டு ஒவ்வொரு கோள்கள் டிரான்ஸ்ஃபர் ஆகுறப்ப மூச்சில் கவனம் அப்படின்னா கை கட்டி அப்படின்லாம் சில வீடியோஸில் போட்டிருப்பேன். முயற்சி பண்ணுறதுல ரொம்ப நிதானமாக கை கட்டுறதுன்னா ஸ்டாப் பண்ணிக்கணும், ஒன்றும் செய்யக்கூடாது. போகிறபடி அப்படியே போகணும், புதிய முயற்சிகள் வேணான்னு அர்த்தம். இது வந்து கவனம் தேவை மூச்சில் அப்படின்னா முயற்சியிலையும் கவனம் தேவை. மூச்சில் கவனம் தேவைன்னா மூச்சை கண்ட்ரோல் பண்ணாலே மனம் கண்ட்ரோல் ஆகுங்க. மனம் இஷ்டத்துக்கு இப்போ வேலை செஞ்சாதான் வம்பு. ஏன்னா இந்த மாதம் உங்களுக்கு கொஞ்சம் சுமாராக இருக்கும். ஓவராக பகை, விரோதம், பிரச்சனைகளை வரவழைச்சிக்குவீங்க. அதனால தான் மூச்சில் கவனம் வேண்டும். மெடிடேட் பண்ணிங்கன்னா தான் மூச்சில் கவனம் வரும். அதில் வந்து அந்த சமநிலையில் இருப்பீங்க. ஏன்னா உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான அந்த செவ்வாய் உச்ச உச்சமாக போகிறார். அப்போ இந்த ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று உச்சமாகிறதால தான் அது பே ஃபஸ்ட்டு பேச்சில் கவனம், அப்புறம் மூச்சில் கவனம்னு, that is முயற்சியில். ஏன்னா லக்னாதிபதியாக வர்றப்பையும் மூச்சிலையும் கவனம் தேவை. ஒவ்வொரு ஒவ்வொரு வேகமாக கோபமாக நீங்கள் பேசுகிறப்ப மூச்சு வேகமாக வலது நாடியில் ஓடும். ஆ ஊமைங்க, என்ன பேசுகிறோன்னு தெரியாது. அதை நான் சொல்லுவேன், இல்லை திட்டுறது மாதிரி பைத்தியம்னா என்னையா அது லூசுன்னு சொல்கிறீங்க ஐவின்னு. எல்லாம் நம்ம அன்புள்ளங்கள் தானேங்க. நம்ம வீட்டில் உள்ளவங்களை அப்படி திட்ட மாட்டோம். ஏன்னா லூசு மாதிரி பைத்தியம் மாதிரி பிகோ பண்ணுறேன்னு அப்படி தான் நான் அந்த அன்புள்ளங்களை நினைக்கிறேன், சொல்கிறேன். ஸோ அந்த மூணாம் இடத்துல அங்கே செவ்வாய் இருக்கிறப்ப அப்படி ஒரு அதிரடி காட்டுவீங்க. ஏன்னா பத்தாம் இடத்ததிபதியான சூரியனும் அங்கே இருக்கார். அப்போ ஓவர் கான்ஃபிடென்ட் வரும். லக்னாதிபதி உச்சமாகிறார், மூணாம் இடத்துல சூரியன் இருக்குது. அப்புறம் என்ன, அப்புறம் எட்டாம் இடத்ததிபதியும் எட்டு பதினொன்று கூடையவனும் சூரியனோட சேர்றப்ப அந்த நிபுணத்துவமும் வெளிப்படும் உங்களுக்கு. உங்கள் முயற்சிகளில் கொஞ்சம் கொஞ்சம் இது வச்சுக்கணும். அதனால தான் பேச்சு மூச்சு கவனம் தேவைன்னு இருக்கேன். ஏன்னா செவ்வாய் உச்சமாகிறப்ப பெரிய காரிய வெற்றி உண்டு. அந்தஸ்து மரியாதை கண்டிப்பாக உயரும். ஏன்னா மூணில் இந்த சூரியன் இருக்கிறது அப்படி சூப்பர். அண்டு சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அண்டு ரெண்டாம் இடத்துலேருந்து மூணாம் இடம் போகிறார். சரி, இரண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலே புதன் அங்கே போயிடுறார். ஆக ரெண்டாம் தேதி ரெண்டு ரெண்டு புதன் மாறுறார், ஆறு ரெண்டு இருபத்தி நாலு சுக்கிரன் மாறுறார், சாரி செவ்வாய் மாறுறார், பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சுக்கிரன். ஸோ சூரியன், புதன், செவ்வாய் உங்கள் லக்னாதிபதி அவர் உச்சம் அண்டு சுக்கிரன். ஸோ நாலு கோள்கள் இந்த மூன்றாம் இடத்துல இருக்கிறப்ப சும்மா அதிரடியாக ஆகும்லாம் பண்ணக்கூடாது, கவனமாக செய்யணும். ஏன்னா ராசி அதிபதி லக்னாதிபதி வலுக்கிறது, உச்சமாகிறது, அவனே ஆறாம் இடத்ததிபதியாக வரான். பகை விரோதம் பிரச்சனைகள் வரும், இப்போ போட்டிகள் வரும். நீங்கள் பேசுகிறப்ப தேவையில்லாமல் போட்டி பொறாமைகளை நீங்களே வளர்க்கக்கூடாது. அதனால தான் பேச்சு மூச்சு கவனம் தேவை அப்படின்ட்டு. அந்த கவனம் இருந்தால் தான் உங்களுக்கு வெற்றியும் லாபமும் வரும். அந்த வெற்றியை கொடுக்கறதுக்கு மூணாம் இடத்ததிபதியான சனி பகவான் நாலாம் இடத்துலேருந்து அப்படியே சைலண்ட்டாக வேலை பார்த்துட்டே இருக்கணும். நாலில் இருக்கிறப்போ உங்கள் வித்தை திறமையை அந்த அனுபவத்தை காட்டணும். அண்டு ஐந்தில் உள்ள ராகு ஒரு குழப்பம். ஏன்னா ராகு வந்து சனியை போன்று வேலை பார்ப்பார். உங்கள் முயற்சிகளில் அவர் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். ஆனால் நீங்கள் பிறர் சூழல் தான் கொஞ்சம் பயப்படுவீங்க, கொஞ்சம் மற்றவங்கள பார்த்து பயப்படுவீங்க. புதிய நபர்கள், வேற்று மதத்தினர், அதெல்லாம் பார்த்து சற்று மனசில் ஒரு கிளேசம், கிளேசம்னாக்கா ஒரு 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 குழப்பம், ஒரு தயக்கம் அதெல்லாம் வரும். ஏன்னா இது ஒரு பெண் செவ்வாயாக இருப்பதால். ஆனால் அதுக்கு அப்படியே ஒன் எயிட்டி டிகிரியில் உள்ள கேது பதினோராம் இடத்திலிருந்து அபரிமிதமான லாபத்தை கொடுக்க ரெடியாக இருக்கார். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதி போலயே அவர் வேலை செய்யக்கூடியவர், நிழல் செவ்வாய் போன்று. அதனால் அதிரடியான வெற்றிகளும் லாபமும் கண்டிப்பாக உங்கள் முயற்சிகளுக்கு கிடைக்குங்க. ஆனால் பேச்சிலையும் மூச்சிலையும் கவனம் தேவை. That is முயற்சியிலையும் கவனம் வச்சுக்கணும், அப்போ தான் அது கிடைக்கும். சும்மா என்ன செய்கிறோன்னு தெரில, என்ன முயற்சி பண்ணுறோன்னு தெரில, ஏதோ அவங்க சொன்னாங்கன்னு செஞ்சேன், பேச பேசிட்டேன், பேசக்கூடாதுன்னு நினச்சேன் பேசிட்டேன், இப்படிலாம் பண்ணிங்கன்னா இந்த லாப இழப்பு, பேராசையோடு செயல்பட்டீங்க, பேராசையோடு முயற்சி பண்ணிங்கன்னாலும் வம்பு அந்த முயற்சியில். ஏன்னா புதன் அதை மாதிரி பண்ண வைப்பார். பதினோராம் இடத்ததிபதி மூணில் இருக்கிறப்ப அப்படி எதிர்பார்க்க மாட்டீங்க, உங்களை அறியாமல் பண்ணுவீங்க. வேறு பேராசை உங்களுக்கு வராது, கொஞ்சம் அப்படி அட்ஜஸ்ட் பண்ணுவீங்க. இருந்தாலும் திடீர்னு வெளிப்படும். ஏன்னா மூணாம் இடம் ஹெவியாக வழுக்குது. அதில் முக்கியமாக பத்தாம் இடத்ததிபதியான அந்த சூரியன் இருக்கிறது. இந்த மூணு ஏழு பதினொன்று அந்த அந்த மூன்று கோள்களும் காம பாவகத்திற்குரிய அந்த மூன்று கோள்களும் அந்த மூணாம் இடத்துல போய் சேர்றாங்க. அதுதான் பேச்சிலையும் மூச்சிலையும் கவனம் தேவை. ஸ்டார்டிங்கில் பேச்சில் கவனம் தேவை. அண்டு செவ்வாயெலாம் வந்து இடப்பெயர்ச்சி ஆகிறப்ப ஆறு ரெண்டுக்கு அப்புறம் மூச்சு அதுலேயும் கவனம், அதாவது முயற்சி. மூச்சில் கவனம் இருந்தாலே நிதானமாக செயல்படுவீங்க. வேகம், கோபம், பதட்டம் வந்தால் தான் மூச்சு கண்ட்ரோல் இருக்காது. ரைட் ஹேண்ட் சைடு ஓவராக மூச்சை இது பண்ணுவீங்க, ஹீட்டாக இதாகும், உடம்பு சிக்கலாகும். அதுக்கு ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணக்கூடிய அன்புள்ளங்களுக்கு அதெல்லாம் உணர முடியும். Astro Mind therapy அன்புள்ளங்கள் கண்டிப்பாக ஆன்ம சாதனை பண்ணிடணும் இந்த ஜெப தியானத்தை. அப்போ ஆட்டோமேட்டிக்காக பேச்சு மூச்சில் நீங்கள் தனியாலாம் கவனம் வைக்க வேணாம். அவங்க சூழல் சரியில்லைங்கிறப்பயே அதை ஒரு சேஃப்டி பிளே நீங்கள் அது மாதிரி பண்ணுவீங்க.
கொஞ்சம் இந்த சேஃப்டி செக்யூரிட்டின்னு இந்த மீன லக்னம் மீனராசி அன்புள்ளங்கள் போல் நீங்களும் செய்வீங்க. கொஞ்சம் அப்படியே உள்ளுக்குள்ளே தன்னை தற்காத்துக்கிறதுக்கு, சுயநலமாக தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு, தனக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கிற மாதிரி ரூட்டை போட்டுருவீங்க. ஏன்னா அது தேலை, அதனால தான் அந்த சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. அது அப்படி இடுக்கில் சந்தில் கிந்தில் கன்வீனியண்ட்டாக மறைஞ்சி அது இஷ்டத்துக்கு இருக்கும். அப்படி கூலாக கூலாக இருக்கும் இந்த ஈரப்பதம் உள்ள இடத்துல. அது மாதிரி கூலாக இருக்க எந்த இடம் கூலாக உங்களுக்கு கம்ஃபர்ட்டாக சுகமாக இருக்கோ அதில் நீங்கள் உட்காருவீங்க. ஆனால் ஐந்தாம் இடத்ததிபதியான குரு பகவான் ஆறில் இருக்கார். அது உங்கள் புத்தியில் ஒரு தடுமாற்றம், பிரச்சனைகளை கொடுப்பார். ஏன்னா மற்றவங்கள்ட்ட உள்ள நல்லதை பார்க்குறத விட கெட்டதை பார்க்குற மாதிரி பண்ணுவார் அவர். அது உங்களுக்கு மன நிம்மதியை சந்தோஷத்தை கெடுக்கிற மாதிரியும் போகும். அதனால் கவனம் தேவை. அந்த குரு பகவான் ஆ ஆறாம் இடத்துல இருக்கிறது சுமார் தாங்க. அதனால் பேச்சு மூச்சில் கவனத்தை வச்சுக்கிட்டு நீங்கள் பாட்டு காரியமாற்றுறப்ப அதிரடியான வெற்றி கிடைக்கும் அண்டு லாபமும் கிடைக்கும். இந்த கேது லாபத்தையும் கொடுக்க ரெடியாக இருக்கார். வெற்றியை கொடுக்க நாலு பேர், அதாவது சூரியன், சுக்கிரன், புதன் அண்டு செவ்வாய், உங்கள் லக்னாதிபதியும் அதுக்கு உதவி செய்கிறாங்க. ஏன்னா உச்சமாக இருப்பது பெரிய ப்ளஸ்ஸுங்க. அதுவே ரொம்ப நெகட்டிவ் எப்போ அப்படின்னா உங்கள் பேச்சில் கவனம் இல்லாமல் பிஹேவ் பண்ணுறப்ப, மூச்சில் that is முயற்சியில் கவனம் இல்லாமல் இருக்கிறப்ப ஆபத்து. ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் ஆட்சியாக இருந்தாலும் உங்கள் லக்னம் அண்ட் ராசிக்கு ஆகாதவன். உங்கள் வித்தை திறமை வெளிப்படும். இருந்தாலும் அர்த்தாஷ்டம சனியாக இருக்கிறதால அஷ்டம சனியில் கொடுக்கக்கூடிய பிரச்சனையில் பாதியை கொடுப்பார். அதை கவனம் வச்சிட்டிங்கன்னா கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்குங்க. உங்கள் அனுபவங்களை இதுவரையிலும் அப்படி இப்படி கற்றுக்கிட்டே இருந்ததை இப்போ உங்கள் திறமை வித்தையை வெளிப்படுத்துகிற மாதிரி உங்கள் அனுபவத்தை காட்டுற மாதிரி வரும். அதன் மூலம் வெற்றியும் லாபமும் வரும். நன்றி அன்புள்ளங்களை. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்கள் உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.